Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார், உங்களை மேன்மையாக வைப்பேன் என்று. எப்பொழுது அவர் நம்மை மேன்மையாக வைப்பார்? எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து அவருடைய கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தின்படி வாழ்க்கை நடத்தும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். எனவேதான் கர்த்தர் சொல்லுகின்றார், நான் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை மேன்மையாக வைக்க வேண்டுமா? நாமும் கர்த்தரின் கரத்தில் உயர்ந்து காணப்பட வேண்டுமா? நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரை சார்ந்து வாழ்வது. எந்தெந்த நிலைகளிலே, எந்தெந்த சூழ்நிலைகளிலே ஒருவேளை நம்மால் அதை மேற்கொள்ள முடியாத காரியங்கள் நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் கர்த்தர் மீது பாரத்தை வைத்துவிட்டு, நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்கள் வாழ்க்கையை நீரே எடுத்து நடத்தும் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து மேன்மையாக வைப்பார். இதை நம் வாழ்விலே உணர்ந்து அனுபவித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவருக்காக சாட்சிகளாக வாழ முற்படுவோம். அப்படியாக நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து அவருக்காக சாட்சியாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களை இந்த நாளிலே மேன்மையாக வைப்பேன் என்று நீர் உறுதி கொடுப்பதற்காக நன்றி ராஜா. உம்முடைய வாக்குத்தத்தத்தை நம்பி விசுவாசித்து உம்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் சுய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ பணபலம், படைபலம், பக்கபலம், பதவி பலம் போன்ற பல உலக காரியங்களை உதறி தள்ளிவிட்டு மேன்மையாக உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்க எங்களுக்கு கிருபை தாரும். உம்மை சார்ந்து வாழும் பொழுது நீர் எங்களை மேன்மையாக வைப்பீர் என்ற விசுவாசத்தோடு தொடர்ந்து உமக்கென்று சாட்சிகளாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மேன்மைப்படுத்துவீராக. இன்னும் உம்முடைய கரங்களிலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட மக்கள் நன்றி செலுத்தும் வண்ணமாய் வந்து நிற்கின்ற பொழுது அவர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை ஆசீர்வதித்து கருவிகளாக எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. God bless you all.